செய்தி கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் லடாக் பகுதியில் விண்வெளி பயண ஒத்திகை மையத்தினை இஸ்ரோ துவங்கி வைத்துள்ளது. இதன் செயல்பாடு குறித்து மூத்த விஞ்ஞானி திரு த வி வெங்கடேஸ்வரன் வழங்கும் தகவல்கள். நாட்டு நலப்பணித் திட்டம் தூத்துக்குடி மாவட்டத்தில் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதுகுறித்து எமது மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. லடாக் பகுதியில் விண்வெளி பயண ஒத்திகை மையத்தினை இஸ்ரோ துவங்கி வைத்துள்ளது. இதன் செயல்பாடு குறித்து விளக்குகிறார் இந்திய அறிவியல் கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தின் பேராசிரியர் திரு த வி வெங்கடேஸ்வரன். அவர் பேசும்போது,
கடந்த ஜூலை முப்பத்தொன்றாம் தேதி இஸ்ரோவினுடைய தலைவர் வி நாராயணன் அவர்கள் லடாக்ல விண்வெளி பயண ஒத்திகை மையத்தை வந்து துவங்கி வச்சிருக்காரு. லடாக் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த சூழல் என்பது விண்வெளி பயணத்தை ஒத்தா மாதிரி தனிமைப்படுத்துதல் கூடுதலாக இருக்கக்கூடிய ஒரு இடம். இங்க வந்து ஒரு விண்வெளி நிலையம் மாதிரியான ஒரு கட்டமைப்பை செய்வாங்க. அதுக்குள்ள மனிதர்கள் உள்ள போவாங்க. எவ்வளவு நாள் பயணம் இருக்குமோ அவ்வளவு நாள் உள்ளேயே தங்கியிருப்பாங்க. அதாவது பூமியிலிருந்து நம்ம விண்வெளிக்கு போயிட்டு வரோம் அல்லது நிலவுக்கு போயிட்டு வரோம்னா எவ்வளவு நாள் ஆகுமோ அவ்வளவு நாட்கள் உள்ளே இருக்கும். ஒரு விண்வெளி களத்துல வந்து என்னெல்லாம் இருக்கும்? குடிநீருக்கான ஒரு சுத்திகரிப்பு வசதி இருக்கும். உணவை வந்து குளிர் சாதன பெட்டியில வச்சு எடுத்துட்டு போவாங்க. இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் இருக்கும் இல்லையா? அதெல்லாம் உள்ள அப்படியே இருக்கும். உள்ள சென்றதும் கதவு மூடிடுவாங்க. அதாவது வெளி உலக தொடர்பு இருக்காது, தொலை தொடர்பு மட்டும்தான் இருக்கும். உள்ளிருந்து எந்த பொருளும் உள்ள போக முடியாது, வெளியேவும் வர முடியாது. விண்வெளி பயணத்துல எப்படி ஒரு தனிமையில தொலைவில் இருக்காங்களோ அதே மாதிரியான ஒரு அனுபவம். இது எதுக்கு அப்படின்னு சொன்னா, இது வந்து ஒரு ஒத்திகை. இப்ப நம்ம ஒரு நாடகம் போறதுக்கு முன்னாடி அந்த மேடையில போய் நடிகர்கள் எல்லாம் ஒத்திகை பார்ப்பாங்க இல்லையா? அந்த மேடையினுடைய நீள அகலம் வந்து அவங்க எங்கெங்க நிக்கிறாங்க, எப்படி நகர்வாங்க, எல்லாத்துக்கும் பொருத்தமா இருக்கான்னு. அதே மாதிரி இப்ப நம்ம வந்து ஒரு விண்கலத்துல வைக்கக்கூடிய ஏற்பாடுகள் எல்லாம் அந்த நீண்ட விண்வெளி பயணத்துக்கு போதுமானதா இருக்கா அப்படின்னு நம்ம பார்க்கணும் இல்லையா? அப்படி பார்ப்பதற்கு இது உதவும். இப்படிப்பட்ட ஒரு மையத்தை தான் திறந்து வச்சிருக்காரு. ஆகஸ்ட் ஒன்னாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி வரைக்கும் இதுல வந்து ஒரு சிறிய பரிசோதனை முயற்சியையும் மேற்கொள்றாங்க. இந்த விண்வெளி பயண ஒத்திகை நிலையத்தை இஸ்ரோ துவங்கியிருப்பது என்பது இஸ்ரோவினுடைய அடுத்த கட்ட பாய்ச்சல் வளர்ச்சிக்கான அறிகுறி அப்படின்னு நம்ம வந்து பார்க்கலாம்.
விவசாயிகளின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதில் பிரசார் பாரதியின் கீழ் இயங்கும் அரசு ஊடகங்கள் முக்கிய பங்கினை ஆற்றி வருகின்றன. டெல்டா மாவட்டங்களை மையப்படுத்தி அகில இந்திய வானொலி நிலையம் ஒலிபரப்பி வரும் பண்ணை இல்ல ஒலிபரப்பின் வைர விழா நிகழ்ச்சிகள் குறித்து எமது சேலம் மாவட்ட செய்தியாளர் வழங்கும் தகவல்கள்.
உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்கிறார் திருவள்ளுவர். உலகத்திற்கே படியளக்கும் விவசாயியின் வாழ்க்கையோடு பின்னி பிணைந்ததாக வானொலியும் தொலைக்காட்சியும் திகழ்கின்றன. குறிப்பாக விவசாயிகளுக்கு தேவையான தொழில்நுட்பங்கள், முக்கிய வேளாண் நிகழ்வுகள், வல்லுநர்களின் அறிவுரைகள் என வணிக நோக்கமின்றி வேளாண்மை தகவல்களை அள்ளித் தருவதில் அகில இந்திய வானொலி முக்கிய பங்காற்றி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக டெல்டா மாவட்ட மக்களை மையப்படுத்தி திருச்சிராப்பள்ளி அகில இந்திய வானொலி நிலையம் ஒலிபரப்பி வரும் பண்ணை இல்லம் நிகழ்ச்சி தொடங்கி அறுபது ஆண்டுகள் ஆனதை கொண்டாடும் வகையில் வைர விழா நிகழ்ச்சி சேலத்தில் நடத்தப்பட்டது. பண்ணை இல்ல ஒலிபரப்பினால் பயனடைந்த விவசாயிகள் நெல் ரகம் ஒன்றினை ரேடியோ நெல் என்றும் ரேடியோ முருங்கை என்றும் பெயரிட்டதாக தெரிவிக்கிறார் திருச்சி அகில இந்திய வானொலி உதவி இயக்குநர் சின்னசாமி.
விவசாயிகள் மத்தியில் நம்ம ரேடியோ வந்து முக்கிய பங்காற்றுது அப்படின்னு சொன்னோம்னா, அதுக்கு எடுத்துக்காட்டாக ஆடுதுறையில் கண்டுபிடிக்கப்பட்ட ஆடுதுறை இருபத்தி ஏழு அப்படிங்கிற நெல் விவசாயிகள் மத்தியில் அதை எப்படியெல்லாம் பயிரிடணும், அதனுடைய தொழில்நுட்பங்களெல்லாம் கொண்டு போய் சேர்த்ததுனால விவசாயிகளால் அது வந்து ரேடியோ நெல் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டது. அப்புறம் அதே மாதிரி நம்ம குடுமையான மலையில் இருக்கக்கூடிய முருங்கையை வந்து ரேடியோ முருங்கை அப்படின்னு அது நீட்டமாக இருக்கிறதுனால நம்ம ரேடியோவில் அறிமுகப்படுத்தப்பட்டு அதை பேட்டியெல்லாம் எடுத்து கொடுத்ததுனால அதுக்கு ரேடியோ முருங்கை அப்படிங்கிற பெயரும் வந்துச்சு.
காவிரி நதிப்பாயும் டெல்டா மாவட்ட விவசாயிகளின் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தி வரும் பண்ணை இல்ல ஒலிபரப்பு பத்து மாவட்ட மக்களுக்கு பயனளித்து வருவதாக கூறுகிறார் நிகழ்ச்சி பிரிவு தலைவர் வெங்கடேஸ்வரன்.
ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட அறுபது நிமிட நேரம் வந்து விவசாயிகளுக்கான நிகழ்ச்சிகள் வழங்கப்பட்டு வருகிறது. வெற்றி பெற்ற விவசாயிகள், விவசாயிகளுக்கான தொழில்நுட்பங்கள், புதிய தொழில்நுட்பங்களை வந்து தொழில் வல்லுநர்கள் மூலமாக அனைத்து துறை வல்லுநர்கள், விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய கால்நடை பிரிவு, விவசாய பிரிவு, இப்படி அனைத்து பிரிவு, பட்டு பிரிவு, எல்லா பிரிவு வல்லுநர்களும் வந்து அவங்களுடைய கருத்துக்களை, புதிய தொழில்நுட்பங்களை விவசாயிகளுக்கு அறிமுகப்படுத்த, விவசாயிகள் அந்த தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி அவங்களுடைய வாழ்க்கையில இன்றளவும் மேம்பட்டு வருகிறார்கள்.
நாள் முழுவதும் வெயில் மழை பாராமல் உழைக்கும் விவசாயி வேளாண்மை குறித்த அண்மை தகவல்களை தெரிந்து கொள்ள ஏதுவாக பல்வேறு தொகுப்புகளை ஒலிபரப்புவது மகிழ்ச்சி அளிப்பதாக விவசாயிகள் தெரிவித்தனர்.
திருச்சி வானொலி பார்த்தீங்கன்னா அதை அதை வச்சு தான் தெரிஞ்சுக்கிட்டாங்க ஜனங்க.
இப்போ விவசாயம்னாலே சந்தோஷம் தான் சார். இதை கேட்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ள ஒரு பூரிப்புனா அது சொல்லி வெளிப்படுத்த முடியாத அளவுக்கு ஃபீல் ஆகுதுங்க சார். அது.
பண்ணை இல்ல ஒலிபரப்பின் வைர விழாவினை முன்னிட்டு சேலத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஒருங்கிணைந்த பண்ணையம், கால்நடை வளர்ப்பில் நவீன தொழில்நுட்பத்தின் பங்கு, கால்நடை வளர்ப்பில் மரவள்ளி தீவனத்தின் பங்கு, இயற்கை விவசாயத்தில் கால்நடை இடுபொருட்கள் என்பது உள்ளிட்ட பல்வேறு தலைப்புகளில் வேளாண் விஞ்ஞானிகள் விவசாயிகளுக்கு பயிற்சி அளித்தனர். பிரச்சார் பாரதியின் கீழ் இயங்கும் அரசு ஊடகமான அகில இந்திய வானொலியின் தன்னலம் கருதாத வேளாண் சேவை காலம் கடந்தும் விவசாயிகளின் மனதில் நிலைத்து நிற்கிறது என்றால் அது மிகையல்ல.
சேவை மனப்பான்மையை இளைஞர்களிடம் ஏற்படுத்தும் நாட்டு நலப்பணித் திட்டம் தூத்துக்குடி மாவட்டத்தில் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதுகுறித்து எமது மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தித் தொகுப்பு.
அதிக எண்ணிக்கையிலான இளைஞர்களை கொண்ட நாடாக இந்தியா திகழ்கிறது. தாய் திருநாட்டின் மீது தேசப்பற்றுள்ள இளைஞர்களை உருவாக்கவும், கல்லூரி பயிலும் போது சமுதாயத்திற்கு சேவை செய்யும் மனப்பான்மையை ஏற்படுத்திடும் விதமாகவும் மத்திய அரசின் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை நாட்டு நலப்பணி திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்தி வருகிறது. நான் அல்ல நீ என்ற கோட்பாட்டின் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு தொடங்கப்பட்ட நாட்டு நலப்பணி திட்டம் தனிப்பட்ட நலன்களை விட சமூக நலன்களுக்கு முக்கியத்துவம் அளித்து சமூக மேம்பாட்டுக்காக மாணவர்கள் தன்னார்வத்துடன் பங்களிக்க உதவுகிறது. இந்த திட்டத்தில் மரம் நடுதல், இரத்த தானம் செய்தல், தூய்மை பணிகள் மேற்கொள்ளுதல் போன்ற சமூக பணிகளில் மாணவ மாணவியர்கள் ஈடுபடுகின்றனர். இதன் மூலம் எதிர்கால சமுதாயத்தை நிர்ணயிக்கும் சிற்பிகளாக மாணவர்கள் மடை மாற்றப்படுவதாக பெருமிதத்துடன் கூறுகிறார் நாட்டு நலப்பணி திட்ட ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் கிருஷ்ணன்.
போதை ஒழிப்பு, அது மாதிரி கடற்கரை சுத்தம் செய்தல், நோய்கள் இல்லாத ஒரு சமுதாயத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற வகையில நாங்கள் விழிப்புணர்வுகளை ஏற்படுத்திட்டு இருக்கிறோம். சமுதாயத்துக்கு எந்த அளவுக்கு வந்து எங்களுடைய பணிகளை வந்து செய்யணும் அப்படிங்கிற கொண்டான வகையிலும் நாங்கள் வந்து சிறப்பாக பணிகளை ஆட்டிட்டு இருக்கிறோம்.
பள்ளி கல்லூரிகளில் படிக்கும் காலத்திலே மாணவர்களின் சமூக பொறுப்புணர்வை வளர்ப்பதோடு ஒட்டுமொத்த ஆளுமை வளர்ச்சிக்கும் நாட்டு நலப்பணி திட்டம் உதவுகிறது கூறுகிறார் பேராசிரியர் ஆரோக்கிய செல்வசுந்தரி.
ஒவ்வொரு இடத்துக்கு வந்து மாணவர்கள் வந்து ஒவ்வொரு பகுதியில இருந்து வந்து இங்க இருந்து வந்திருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து இங்க இருக்கக்கூடிய மத்தவங்களோட பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்குது, பழகக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்குது. இது வந்து மாணவர்களுடைய தனி ஒழுக்கம் வந்து இதுல வந்து என்ன செய்யுதுன்னா வளர்ச்சி அடையுது. அவங்களுடைய லீடர்ஷிப் குவாலிட்டி வந்து அவங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகுது. சொசைட்டில மட்டும் இல்லாம மாணவர்கள் மத்தியில இவங்க எல்லாரும் சேர்ந்து இந்த பணியை செய்யறதுனால இவங்களுக்கு வந்து ஒரு ஒற்றுமை வந்து கிரியேட் ஆகுது.
நாட்டு நலப்பணி திட்டத்தில் இணைந்து மக்கள் சேவையாற்றுவது மகிழ்ச்சி அளிப்பதாக மாணவ மாணவியர்கள் தெரிவித்தனர்.
என்எஸ்எஸ்ல வந்து கடந்த ஒரு ஆண்டுகளாக பயணம் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கேன். எனக்கு வந்து வாழ்க்கைக்கு ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டா இருக்கு. எல்லாரும் சொல்லுவாங்க சுத்தம் செய்யறது தானே அப்படிம்பாங்க. நம்ம நாடு சுத்தமா இருந்தா வீடு சுத்தமா இருக்கும், நாடு சுத்தமா இருக்கும். நம்ம ஒரு சிறிய முயற்சி எடுத்து வைக்கிறது மூலியமா இந்த நாட்டுடைய வளர்ச்சி கண்டிப்பா மேன்மை அடையும்.
ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி நாங்க ஒரு கேம்ப் கண்டக்ட் பண்ணியிருந்தோம். செவன் டேஸ் கேம்ப் கோரம்பள்ளம் பகுதியில. முதல் நாளா நாங்க சுகாதார தினத்தன்னைக்கு தான் எங்களோட கேம்பை முதல் நாளா நாங்க ஆரம்பிச்சோம். அந்த இடத்த சுத்தம் பண்ணி அங்க இருக்கிற மக்களுக்கு ஒரு பெரிய விழிப்புணர்வை ஏற்படுத்தினதுல எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியா இருந்தது. அதுக்கு அடுத்த நாளா நாங்க வந்து கண் மருத்துவ முகாம் நடத்தியிருந்தோம். நாங்க எதிர்பார்க்காத அளவுக்கு நிறைய வயசானவங்க வந்துட்டு அதுல பயனடைஞ்சிருக்காங்க. எங்களால நிறைய மக்கள் பயனடைகிறாங்கன்னு நினைக்கும் போது எங்களுக்கு அந்த விஷயம் வந்துட்டு ஒரு சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்துச்சு.
படிக்கும் காலத்தில் கல்லூரியின் கட்டாயம் மட்டுமின்றி ஒரு தன்னலமற்ற சேவையை வழங்குவதற்காக இந்த நாட்டு நலப்பணி திட்டம் மாணவ மாணவியர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். நாட்டில் உள்ள ஒவ்வொருவருக்கும் ஊட்டச்சத்து உணவுகள் கிடைப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளதாக மத்திய கால்நடை பராமரிப்பு மற்றும் பால்வளத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்தியாவில் நடப்பாண்டு இறுதிக்குள் சரக்கு போக்குவரத்து செலவு ஒன்பது சதவீதம் குறையும் என்று மத்திய சாலை போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.